ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது அனகோண்டா மூவி எடுத்த அந்த மூவி ஸ்பாட்டு தான். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கேரளாவில் trivandrum பக்கத்தில் பொழியூர் அப்படிங்கிற இடத்துல Poovar island resort தான் இது. இது வந்து ஒரு சுற்றுலாத்தலம் தான். இந்த இடத்த வந்து வெளிநாடு மற்றும் உள்நாட்டிலிருந்து மக்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. நீங்கள் இதுவரை பார்த்ததில்லை அப்படின்னா இந்த வீடியோவில் பாருங்கள். நேரில் வர ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பரான ஏரியா. நான் இப்போ காட்டுற இந்த பிளேஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அனகோண்டா இடத்துல அனகோண்டா ஷூட்டிங் ஸ்பாட் பேக்ரவுண்டு இப்படி தான் இருந்துச்சுன்னு. இங்கே நாங்கள் வந்து போட்டிங் பிளான் பண்ணி தான் வந்தோம். நாங்கள் வந்து 8 மெம்பர்ஸ் இருந்தோம். எல்லாருக்கும் சேர்த்து 1200 தான் பே பண்ணோம். ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். இங்கே நம்ம போனால் நம்மளை லீட் பண்ணுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அதனால் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவசியம் இல்லை. பே பண்ணிவிட்டு டைரெக்டாக நம்ம கூட்டிகிட்டு போயிடுவாங்க. போகிற வழியிலேயே நமக்கு ரிசோர்ட்டெல்லாம் இருக்குது. நமக்கு அங்கே ஸ்டே பண்ணணும்னா அங்கே ஸ்டே பண்ணிக்கலாம். அதுவும் அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். அங்கே ஏதாவது நமக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது தேவைன்னா இவங்களே அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு மறுகரை போனீங்கன்னா அங்கே வந்து கடல் தான் இருக்குது. நம்ம கடலையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டு அங்கே குதிரை சவாரியெல்லாம் இருக்குது. ஸ்நாக்ஸ் வேணால் ஸ்நாக்ஸும் வாங்கிக்கிட்டு இந்த பக்கம் திரும்ப வந்துடலாம். இந்த இடம் பார்த்திங்கன்னா கன்னியாகுமரி மக்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் போயிட்டு வர்றதுக்கு. ரொம்ப நேரம் எல்லாம் ஆகாது. அதே மாதிரி ட்ரிவாண்ட்ரத்தில், அதாவது கேரளா மக்களுக்கும் ரொம்பவே பக்கமான ஏரியா. அதனால் நீங்கள் இதுவரை வந்து பார்க்காம இருந்தீங்கன்னா ஒரு டைம் வந்து பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்கும். உண்மையிலே ரொம்பவே நல்லா இருக்கும். பச்சை பசேன்னு அந்த இயற்கையான காற்று தண்ணியோடு பயணிக்கும் போது ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த இடத்துல வந்து அனகோண்டா மூவி மட்டும் இல்லாமல் சில மலையாள மூவிஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு நாங்கள் எங்களை லீட் பண்ணவங்க சொன்னாங்க. உண்மையிலே இந்த இடம் நமக்கு இயற்கை தந்த ஒரு அற்புதமான வரம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஜீசஸோட சொரூபம் வச்சுருந்தாங்க. நம்ம இங்கே வேணால் இறங்கி பார்த்துட்டு வரலாம். இதுதான் ரிசார்ட். இதில் நம்ம ஸ்டே பண்ணுறதா இருந்தால் ஸ்டே பண்ணிக்கலாம். அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே இவங்களே பண்ணி தந்துடுவாங்க.
நாங்கள் இந்த ஏரியாவுக்கு போகும்போது 1 hour கிட்டத்தட்ட தண்ணிக்குள்ளேயே ட்ராவல் பண்ண மாதிரி இருந்துச்சு. அவ்வளவுக்கு நல்ல லெந்தியான ஏரியா. நீங்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் இல்லாட்டி ட்ரிவாண்ட்ரம் பக்கம் இருந்தீங்கன்னா இதுவரை இந்த இடத்துக்கு வந்து சுற்றி பார்க்கலன்னா ஒரு டைம் கண்டிப்பாக வந்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you for வாட்சிங்.